ஐயா வணக்கம்.
வணக்கம் ஐயா.
இப்போ நீங்கள் ஒரு தமிழ் கண்டுபிடிச்சிருக்கீங்கல்ல, 21 எழுத்துக்களில் மொத்த தமிழையும் வந்து அடக்கி கண்டுபிடிச்சிருக்கீங்கல்ல, அது ஏன் கண்டுபிடிச்சிங்க?
ஆமாம்,
இதுக்காக நீங்கள் 27 வருடம் வந்து உங்களின் தமிழ் ஆர்வத்தை செலுத்தி அதனுள் கவனம் செலுத்தி இவ்வளோ சுருக்கி கொண்டு வந்திருக்கீங்களே, ஏன், எதற்காக, இதனால் என்ன பயன்?
Very good. நீங்கள் கேட்ட கேள்வி அருமையான கேள்வி.
ம்.
இது மாதிரி கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் தான் கேள்வி கேட்டாங்கன்னா நம்ம இன்னும் விவர விரைவாக கொண்டு போகலாம். நிறைய மக்கள் என்ன சொல்லுவாங்க, நீ கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லி.
ம்.
அதாவது என்னன்னு சொல்ல வந்தால், இப்போ 1வது வகுப்பு படிக்கிற புள்ள 2ஆம் வகுப்பு போகும்போது, 1வது படிக்கிற புள்ள 2ஆம் வகுப்பு போகும்பொழுது முழு தமிழையும் தப்பு இல்லாமல் தவறு இல்லாமல் முழுமையாக உச்சரிப்பு கோளாறு இல்லாமல் படிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை.
ம்.
அதுக்கு என்ன செஞ்சால் தேவலாம், என்ன செஞ்சால் நல்லது அப்படின்னு நான் ஆராய்ச்சி செஞ்சு பார்த்தேன். நான் பல வகையில் ஆராய்ச்சி செய்யும் போகும்போது 247 எழுத்துக்கள் இருக்கிறது தான் பிரச்சனையாக இருக்குது பிள்ளைங்களுக்கு.
ம்.
இன்றைக்கி MA, MSc, BA, BSc படிக்கக்கூடிய பிள்ளைங்கள் எல்லாமே என்ன செய்கிறாங்க, தப்பு தப்பாக எழுத்துக்கள் எழுதுகிறாங்க. அப்போ இன்றைக்கி ஒரு எழுத்துக்களில் வந்து ஒரு திருத்தம், ஒரு சீர்திருத்தம் நம்ம பிள்ளைங்களுக்கு வந்துச்சுன்னு சொன்னால், 1வது படிக்கக்கூடிய குழந்தை முழு தமிழையும் எழுதவும் முடியும் படிக்கவும் முடியும்னு ஒரு நிலைமை வந்துச்சுன்னு சொன்னால் நிச்சயமாக நம்மளுடைய சமுதாயமே ரொம்ப வேகமாக முன்னேறும். அவ்வளோ எளிமையான தமிழை வந்து ஏன் இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்குதுங்க பிள்ளைங்க, ஏன் நம்மளால் கூட உச்சரிப்பு கூடாது, எழுத்துக்கள் மாறி மாறி வருது எழுதும் போது. இந்த மாதிரி எழுத்துக்கள் நிறையா இருக்கும் பொழுது இன்றைக்கும் பிள்ளைங்க எழுதக்கூடிய எழுத்துக்களை பார்த்தாக்க தப்பி தவறி தவறி எழுதுறாங்க, பல தப்புகள் நிறைய வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இந்த 247 எழுத்துக்களையும் 247 விதமாக எழுதணுங்கிறது தான் காரணமாக இருக்குது. ஏன் இதை குறைக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசையாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 27 வருடம் இதுக்காக நான் ஆராய்ச்சி செஞ்சு சென்ற வருடம்தான் இதை வந்து நான் வந்து நம்மளது உயர் திரு மதிப்பிற்குரிய நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் எம்.எம். அப்துல்லா அவர்களுடைய துணையால் இதை நான் இந்த புத்தகத்தை, இந்த எழுத்துக்களை நான் வெளியிட்டேன். உண்மையிலேயே இந்த எழுத்துக்களை வந்து வெளியிடுறதுக்கு உலகம் தமிழ் மக்கள் அனைவருக்கும் தெரியுறதுக்கு முக்கிய காரண கர்த்தாவாக இருந்தவர் யாருன்னா நமது மாண்புமிகு புதுக்கோட்டை தொகுதியினுடைய எம்பி எம்.எம். அப்துல்லா அவர்கள் தாங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் யாரும் பட வேண்டிய அவசியம் இல்லை. நிச்சயமான ஒரு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், அவருடைய தமிழ் ஆர்வத்தினால தான் இந்த அளவு நீங்கள் 21 எழுத்துல கண்டுபிடிச்சிருக்கீங்களா? ஆமாம் சார், ஆமாங்க ஐயான்னு.
ம்.
21 கண்டுபிடினா நீங்கள் புத்தகத்தை வெளியிடுறதுக்கான எல்லா ஏற்பாடையும் செய்யுங்க, நான் புத்தகத்தை வெளியிடுறேன்னு சொன்னார். ஏன்னா தமிழ் மேல் உள்ள அந்த ஆர்வத்தினால அவர் அந்த சொன்ன வார்த்தையை வச்சு சரின்னு சொல்லி நான் வந்து அந்த எழுத்துக்களை புத்தகமாக எழுதி உடனே நான் வெளியிடுறதுக்கு ஏற்பாடு பண்ணேன். அவருக்கு முகவுரையும் அவரே எழுதினார். அது வெளியிட்ட பெருமைக்குரியவர் எம் அப்துல்லான்னு சொல்லிக்கிறேன். என்னுடைய புத்தகத்தை 27 வருஷமாக கொண்டு வரதுக்கு ஆள் இல்லாமல் நான் தவிக்கும் பொழுது கடைசி நேரத்தில் இதை வந்து எனக்கு தமிழக மக்களுக்கு தெரியப்படுத்தும் ஒரு காரணகர்த்தாவாக இருந்த திரு எம்.எம். அப்துல்லா அவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த எழுத்துக்கள் என்னங்கிறத ஒவ்வொரு தமிழரும் திரும்ப திரும்ப பார்த்தாங்கன்னா இதை விட எளிமையாக, இதை விட ஈஸியாக இனிமேலுமா யாரும் கொண்டு வர போகிறாங்க. இத்தனை நூறு வருஷமாக வராத ஒரு அருமையான எழுத்து இப்போ வந்திருக்குது, இது கொடுத்துருக்காங்களே, நம்ம பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க, இனிமேல் நல்லா படிப்புகள் நிறைய சிறந்த அளவுக்கு வருவாங்க அப்படிங்கிறத எந்த விதமான சந்தேகம் இல்லைங்கிறத நிச்சயமாக ஒவ்வொரு தமிழரும் அறிஞ்சுக்குவாங்க, புரிஞ்சுக்கிடுவாங்க, நல்லபடியாக தெரிஞ்சுக்குவான்னு சொல்லி நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். இதை பற்றி உங்களை நீங்கள் கேட்ட கேள்விக்கான பதில் இவ்வளவு தான். இன்னும் உங்களுக்கு என்னென்ன சந்தேகம் இருக்கோ நீங்கள் கேளுங்க, நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.